2019 தேர்தலில் முழுமையாக வடகிழக்கு மக்களை நிராகரிக்கப்பட்டு அவர்களை ஒரு பேரினவாதி ஆக இனவாதியாக காட்டப்பட்ட கோட்டபாய ராஜபக்சே அவர்கள் அதிலே வெற்றி பெற்றார். ஆனால் இந்த முறை தேர்தலில் அவ்வாறான ஒரு நிலைமை சிங்கள வேட்பாளருக்கு வராது. 2009 மே 18க்கு முன்பு ஒரு நிலைமை, அது தமிழீழ விடுதலை புலிகள் எடுக்கின்ற முடிவை நாங்கள் ஆதரித்திருந்தோம். அதிலே நாங்கள் அதை சத்திர சிகிச்சை செய்வதை நான் விரும்பவில்லை. ஒரு தமிழ் பொது வேட்பாளரை போடுகின்ற போது அவர்களுக்கு பாதகம் வரும் என்பதற்காகத்தான் இப்பொழுது அது பிரச்சாரமாகவே இப்பொழுது ஈடுபட்டிருக்கிறார். அவர்களுக்கே ஒரு பயம் பிடித்திருக்கின்றது.
தற்பொழுது வடகிழக்கில் ஒரு தமிழ் பொது வேட்பாளரை தெரிவு செய்து அவரை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் நிறுத்துவது தொடர்பாக வடகிழக்கு இணைந்த சிவில் சமூக அமைப்புகள் அதற்கான முன்னெடுப்பினை நடாத்தி வருகின்றது. அண்மையில் யாழ்ப்பாணத்திற்கு சென்றிருந்த ஜனாதிபதி ranilwickremesinghe அவர்கள் கூட அங்கு இருந்த பாராளுமன்ற உறுப்பினர் விக்னேஸ்வரன் ஐயா அவர்களை சந்தித்து, நீங்கள் உங்களால் தமிழ் வேட்பாளர் ஒருவரை நிறுத்த முடியாது, அந்த அளவுக்கு உங்களிடம் ஒற்றுமை இல்லை என்ற கருத்தினை கூறியிருக்கின்றார். உண்மையில் இந்த தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாக தங்களது கருத்து?
உண்மையிலே தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாக எனது தனிப்பட்ட கருத்து என்னவென்றால், கட்டாயமாக அது நல்லொரு முடிவு, நல்லொரு விரும்பத்தக்க விடயம், அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதில் நான் உறுதியாக இருக்கின்றேன். ஆனால் எங்கள் கட்சியை பொறுத்தமட்டில் நான் இலங்கை தமிழரசு கட்சியை மையப்படுத்துகின்றவன். கடந்த 19ஆம் தேதி இந்த மாதம் எங்களுக்கு மத்திய குழு கூட்டத்திலே இதற்கான பொது வேட்பாளர் தொடர்பாக நாங்கள் ஆராய்ந்திருந்தோம். அதிலே நாங்கள் இன்னும் மீண்டும் அதிலே ஆராய வேண்டும் என்ற ஒரு முடிவெடுத்திருக்கின்ற நாங்கள் அந்த முடிவெடுக்கவில்லை. ஏன் நான் அதை பொது வேட்பாளரை நான் ஆதரிக்கின்றேன் என்றால், கடந்த காலங்களில் 2009 மே 18க்கு முன்பு ஒரு நிலைமை, அது தமிழீழ விடுதலை புலிகள் எடுக்கின்ற முடிவை நாங்கள் ஆதரித்திருந்தோம். அதிலே நாங்கள் அதை சத்திர சிகிச்சை செய்வதை நான் விரும்பவில்லை, யாரும் சத்திர சிகிச்சை செய்வதையும் நான் விரும்பவில்லை. ஆனால் 2009 மே 18க்கு பிறகு நாங்கள் 3 ஜனாதிபதிகளை நாங்கள் ஆதரித்திருக்கின்றோம். இந்த 3 ஜனாதிபதிகளை ஆதரிக்கின்ற போது கருவிகளாக பாவித்து தான் நாங்கள் வாக்களித்து, ஒருவரை உளுத்தாட்டுவதற்காக இன்னொருவரை கருவியாக பாவித்து தான் இந்த 3 தேர்தலை நாங்கள் நடத்தியிருக்கின்றோம். ஆனால் ஒட்டுமொத்தமாக நாங்கள் இந்த 3 ஜனாதிபதிகள், ஏற்கனவே 5 ஜனாதிபதி தேர்தல் கட்டு 8 ஜனாதிபதிகளை நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். இந்த 8 ஜனாதிபதிகளும் தமிழ் மக்களுக்கான பிரச்சனை 75 வருடங்களாக இருக்கின்ற தமிழ் மக்களுக்கான இனப்பிரச்சனை தொடர்பாக எந்த ஒரு ஏற்பாடும் இதுவரையில் செய்யவில்லை. எந்த ஜனாதிபதியும் அதற்கான வாக்குறுதிகளை தருவார்கள், பதவியில் ஏறியதற்கு பிற்பு அதை மறக்கின்ற நிலைமை இருக்கின்றது. ஆகவே இந்த முள்ளிவாய்க்கால் மௌனத்துக்கு பிறகு 15 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு பொது வேட்பாளரை ஒரு சர்வஜன வாக்காக பாவிக்கலாமா என்கின்ற ஒரு கேள்வி பலரின் மத்தியிலே இருக்கின்றது. அதை நாங்கள் முன்னெடுக்கவில்லை. நீங்கள் கூறியது போன்ற பொது அமைப்புகள் ஏறக்குறைய 34 பொது அமைப்புகள் அதிலே மிக இப்பொழுது யாழ் பல்கலைக்கழக மாணவர்களும் அதை கூறியிருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் தருகின்ற கோரிக்கைகள், அவர்கள் முன்வைக்கின்ற கோரிக்கைகளை அரசியல் கட்சிகளாகிய நாங்கள் அதை பரிசீலிக்க வேண்டும். அதில் சாதக பாதகங்களை பரிசீலிக்க வேண்டுமே தவிர அதை முற்றுமுழுதாக நிராகரிக்க முடியாது.
என்னை பொறுத்த மட்டில் இந்த ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பாக நாங்கள் எடுக்கின்ற முடிவும் ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு வருகின்ற பொதுத் தேர்தலுக்கு இருக்கின்ற முடிவிலே ஒரு பாதிப்பு வராத விதமாக எடுக்க வேண்டும். நாங்கள் ஜனாதிபதி தேர்தலை பொது வேட்பாளர் தொடர்பாக கூறுகின்ற கருத்துக்களை நிராகரித்துவிட்டு நாங்கள் பொது தேர்தலுக்கு நாங்கள் போகின்ற போது அந்த பொது தேர்தலிலே பொது வேட்பாளரை ஆதரிக்கக்கூடிய குறிப்பாக யாழ் பல்கலைக்கழக சமூகம், ஏனைய அமைப்புகள் எங்களுக்கு எதிராக அல்லது கட்சிக்கு எதிராக அல்லது கட்சியில் இருக்கின்ற வேட்பாளர்களை குறிவைத்து தோற்கடிக்கின்ற நிலைமையை நாங்கள் எதிர்கொள்வோம் என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். ஆகவே இதை நாங்கள் எதிர்வரும் காலங்களில் சாதகமான முறையிலே பரிசீலிக்க வேண்டும். ஆனால் கட்சி என்ன முடிவெடுக்கின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க இருக்கின்றோம்.
தமிழ் தேசிய கட்சிகள் அனைவரும் ஒருமித்து ஒரு கருத்தின் அடிப்படையில் வந்தால் மாத்திரமே இந்த பொது வேட்பாளர் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கின்றது. தனிய பொது அமைப்புகள் அல்லது சிவில் சமூக அமைப்புகளால் மாத்திரம் இதனை முன்னெடுத்து செல்ல முடியும் என்று நீங்கள் கருதுகின்றீர்களா?
என்னை பொறுத்த மட்டில் அது தமிழ் தேசிய கட்சிகள் அதற்கு பின்னோக்கி செல்ல வேண்டும். ஆனால் இந்த முறை இருக்கின்ற விசேஷம் என்னவென்றால் பொது அமைப்புகள் 36 அமைப்புகள் ஒரு முடிவு எடுக்கின்ற போது அவர்கள் பொது வேட்பாளர் நிறுத்த வேண்டும். என்னை பொறுத்த மட்டில் அவர்கள் நிறுத்தி அதை காட்ட வேண்டும். நிறுத்தியதற்கு பிற்பாடு எந்த தமிழ் தேசிய கட்சி அதுக்கு எதிராக செயல்படுகின்றதா என்பதை அவர்கள் எடை போட வேண்டும். எடை போட்டு பொது தேர்தலிலே அவ்வாறான கட்சிகளை நிராகரிக்க வாய்ப்பு இருந்தால் அவர்கள் அதை செய்ய வேண்டும் என்பதுதான் எனது தனிப்பட்ட கருத்து. ஏனென்றால் இது ஒரு இக்கட்டான கால சூழ்நிலையில் இருந்து இருக்கின்றோம். இதை நாங்கள் ஒரு சாதகமாக பார்க்க வேண்டும். இன்னொரு கருத்து இருக்கின்றது. நாங்கள் சர்வதேச ஒரு முடிவுக்காக இந்த தேர்தலை நாங்கள் பாவிக்கின்ற போது எதிர்மறையான கருத்து வரும் என்று. ஆகவே நாங்கள் சமஷ்டி தீவு என்று கூறுகின்ற போது மக்கள் நிராகரித்தால் என்ன செய்வது என்ற கேள்வியும் இருக்கின்றது. அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப என்னை பொறுத்த மட்டும் கருத்து என்னவென்றால் ஒரு முடிவை எடுக்கின்ற போது முதல் நம்பிக்கை இருக்க வேண்டும். முடிவெடுக்கின்றவர்களுக்கு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக வெற்றி பெறலாம். தந்தை செல்வா நம்பிக்கை அடிப்படையில் தான் அகிம்சை போராட்டத்தை செய்தார். தலைவர் பிரபாகரன் நம்பிக்கை அடிப்படையில் தான் ஆயுத போராட்டத்தை செய்தார். மக்கள் பின்னால் சென்றார்கள். அதுபோன்று நம்பிக்கையால் ஒரு தீவை எடுத்து நாங்கள் பிரச்சாரம் செய்கின்ற போது நிச்சயமாக வடகிழக்கு மக்கள் பின்னால் வருவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.
இந்த பொது வேட்பாளர் எந்த அடிப்படையில் அவர் தெரிவு செய்யப்பட்டு இந்த மக்கள் முன்னிறுத்தப்பட வேண்டும்? இது வந்து தென்னிலங்கை அரசியலில் அல்லது ஜனாதிபதி தேர்தலில் எவ்வாறான தாக்கத்தை ஏற்படுத்தும் என நீங்கள் கருதுகின்றீர்கள்?
இப்பொழுதே தாக்கத்தை தென்னிலங்கையில் ஏற்படுத்திவிட்டது. ஒரு தமிழ் பொது வேட்பாளரை போடுகின்ற போது அவர்களுக்கு பாதகம் வரும் என்பதற்காகத்தான் இப்பொழுது அது பிரச்சாரமாகவே இப்பொழுது ஈடுபட்டிருக்கிறார். அவர்களுக்கே ஒரு பயம் பிடித்திருக்கின்றது. ஆகவே என்னை பொறுத்த மட்டில் யார் பொது வேட்பாளர் என்பதை அது வடக்கில் போடலாம், நான் கிழக்கில் போட வேண்டும் என்றும் கூறவில்லை, வடக்கில் போட வேண்டும் என்றும் கூறவில்லை. யாராக இருந்தாலும் ஒரு பொது வேட்பாளர் என்று அவரை நிறுத்துவதாக இருந்தால் அவர் உறுதியானவராக இருக்க வேண்டும். உறுதி என்று நான் கூறுகின்ற போது பக்கசார்பற்றவராக அல்லது அவரை பேரினவாத கட்சிகள் விலைக்கு வாங்காதவர்களாக அல்லது அவர் இடையிலே இறுதி நேரத்திலே அவர் பதவியை விலகிவிட்டு செல்வதவர்கள் அப்படியானவர்களை போடாமல் ஒரு உறுதியானவர்களை போட்டு நாங்கள் அவ்வாறான பிரச்சாரத்தை மேற்கொண்டால் நிச்சயமாக அதில் சாதகத்தன்மை கூடுதலாக இருக்கின்றதுதான் எனது கருத்து.
பொது வேட்பாளர் ஒருவர் நிறுத்தப்படும் போது வாக்கு வங்கிகளில் எவ்வாறான வித்தியாசங்கள் ஏற்படும் தென்னிலங்கையில்? அதே போன்று கடந்த காலங்களில் நிறுத்தப்பட்ட பொது வேட்பாளர்கள் அல்லது சுயேட்சையாக கேட்ட ஜனாதிபதி வேட்பாளர்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகளுக்கும் தற்பொழுது நிறுத்தப்படுகின்ற பொது வேட்பாளர் பெற்றுக்கொள்ள போகும் அல்லது பெற்றுக்கொள்ளக்கூடிய வாக்குகளுக்கும் இடையிலான அந்த வித்தியாசங்கள் எவ்வாறு இருக்கும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
இல்லை, இப்போ இலங்கையை பொறுத்த மட்டில் முதலாவது 1978ஆம் ஆண்டு இந்த அரசியல் யாப்பு மாற்றம் கொண்டு வந்ததுக்கு பிறகு 1982ஆம் ஆண்டு தான் இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தேர்தல் முறை வந்தது. அதிலே குமார் பொன்னம்பலம் அவர்கள் போட்டியிட்டிருந்தார். 1,78,000 வாக்குகளை அவர் தன்னிச்சையாக பெற்றிருந்தார். அதற்கு பிறகு தமிழ் வேட்பாளர்களாக சிலர் போட்டியிட்டாலும் கூட குறிப்பிடத்தக்க எங்களோட சிவாஜிலிங்கம் அவர்கள் 2 தேர்தலிலே போட்டியிட்டார். ஒரு தேர்தலிலே 12,250, ஒரு தேர்தலிலே 9,640 வாக்குகளை பெற்றிருந்தார். அது அவர்கள் சுயமாக, அதை நாங்கள் பொது வேட்பாளர் என்று கருத முடியாது. பொது வேட்பாளர் என்பது எல்லோரும் இணைந்து ஒருவரை போட்டு அவர்களுக்காக பிரச்சாரம் செய்வது. ஆனால் இவர்களுக்கு எவருமே பிரச்சாரம் செய்யவில்லை. அவை தாக்கம் எப்படி ஏற்படுமாக இருந்தால், எங்களுக்கு தெரியும், வடகிழக்கு மக்களின் வாக்குகளை வைத்து ஜனாதிபதியாகிற வரலாறு 2019க்கு முன்பு இருந்தது. 2019 தேர்தலில் முழுமையாக வடகிழக்கு மக்களை நிராகரிக்கப்பட்டு அவர்களை ஒரு பேரினவாதி ஆக இனவாதியாக காட்டப்பட்ட கோட்டபாய ராஜபக்சே அவர்கள் அதிலே வெற்றி பெற்றார். ஆனால் இந்த முறை தேர்தலில் அவ்வாறான ஒரு நிலைமை சிங்கள வேட்பாளருக்கு வராது. ஆறாவது வெற்றி பெறுவராக இருந்தால் வடகிழக்கு மக்களின் வாக்குகள் வேணும் என்பது அவர்களுக்கு நிச்சயமாக அவர்கள் அதிலே கரிசனை கொல்லப்பட வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள். இன்னும் காலம் போகவில்லை. நிச்சயமாக வடகிழக்கு மக்களுக்கான இணைந்த வடகிழக்கில் சமஷ்டி அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வை தருவோம் என்று யாராவது ஒரு பேரினவாத பொது வேட்பாளர் ரணிலாக இருக்கலாம், சைத்தாக இருக்கலாம், அல்லது அனுராவாக இருக்கலாம், கூறுவார்களாக இருந்தால் அதை நாங்கள் மீள்பரிசீலனை செய்வதற்கு இந்த பொது அமைப்புகள் அல்லது தமிழ் தேசிய கட்சிகள் தயாராக இருக்கின்றது. ஆனால் அவர்கள் இதுவரை கூறவில்லை. அதுக்கு என்ன செய்யலாம் என்பதுதான் இப்பொழுது நாங்கள் பார்க்க வேண்டிய விடயமாக இருக்கின்றது.